வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு குட்டி கதை தான் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு காட்டிற்கு இரண்டு மரவெட்டிகள் சென்றார்கள். அந்த அதிகமான விறகுகள் இருந்தது. அவன் சோர்வு கம்மியாக இருந்தான். ஆனால் இன்னொரு மரவெட்டியோ சோர்வாக இருந்தான், ஆனால் கம்மியான விறகுகள் இருந்துச்சு. அந்த சோர்வாக இருந்த மரவெட்டிக்கு ஆச்சரியம், அவன் களைப்பாகவும் இல்லையே, ஆனால் அதிக விறகுகளும் வச்சிருக்கானே, அது எப்படின்னு அதை அந்த மரவெட்டியிடமே கேட்டு கேட்குறான். அதுக்கு அந்த மரவெட்டி என்ன சொன்னானா, நான் அரை மணி நேரம் மரத்தை வெட்டினேன்னா அடுத்த பத்து நிமிஷம் நான் பிரேக் எடுத்து தான் அடுத்த திரும்பியும் போய் மரம் வெட்டுவேன் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டுக்கொண்ட இன்னொரு மரவெட்டி அதே போல் ஃபாலோ பண்ணுறான். ஆனாலும் அவன் கம்மியாக தான் விறகுகள் அவனை விட எடுக்கிறான். அவனுக்கு ஆச்சரியம். அதனால அவனோட இன்னொரு மரவெட்டியை ஃபாலோ பண்ணி அவன் எப்படி மரங்களை வெட்டுறான்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு பின்தொடர்ந்து அடுத்த நாள் காலையில் போகிறான். அப்போ அந்த மரவெட்டி என்ன பண்ணுறான்னா, முதல் அரை மணி நேரம் வெட்டி முடிச்சுட்டு அடுத்த பத்து நிமிஷம் அவன் ரெஸ்ட் எடுக்கும்போது அவனோட கத்திகளை ஷார்ப் பண்ணுறான். இதை பார்த்துல இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன புரியுதுன்னா, நம்ம ஓய்வெடுக்கும் நேரில் கூட உபயோகமான செயலை செஞ்சால் பலன் அதிகமாக இருக்கும். இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணி பாருங்கள், பலன் அதிகமாக இருக்கும். வா வாழ்க்கையில் வெற்றியாக இருக்கலாம். நன்றி, வணக்கம்.